இன்றைக்கி நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களை தலைவரோட போயஸ் கார்டன் இல்லத்திலேயே அர்ஜுனமூர்த்தி உட்பட சில பாஜக நிர்வாகிகளும் சில ஆர்எஸ்எஸ் நிர்வாகிகளும் சந்தித்து பேசியிருக்காங்க. இந்த சந்திப்பு எதற்காக நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேக விழாவுக்கு தலைவர் Rajinikanth அவர்கள் குடும்பத்துடன் பங்கேற்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஆர்எஸ்எஸ் நிர்வாகிகளும் பிஜேபி நிர்வாகிகளும் தலைவரை சந்தித்து அழைப்பிதழை வழங்கியிருக்காங்க.
இது வந்து நரேந்திர மோடி அவர்கள் போட்ட ஒரு உத்தரவு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தலைவர் Rajinikanth அவர்களை கண்டிப்பாக இந்த அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகத்துக்கு வர வைக்கணும் அப்படின்னு மோடி வந்து ரொம்ப ஆசைப்பட்டதாகவும் தகவல்கள்லாம் வெளியாகிருக்கு. அதனால தான் அவர் வந்து பாஜக மற்றும் ஆர்எஸ்எஸ் நிர்வாகிகளை தலைவரோட போயஸ் கார்டன் இல்லத்துக்கு அனுப்பி வச்சிருக்கார் அப்படின்னும் தகவல்கள் வெளியாகுது.
தலைவரும் அவங்கக்கிட்ட வந்து உறுதியாக நான் இந்த விழாவில் பங்கேற்கிறேன், இது என்னோடய பாக்கியமாகவும் கருதுகிறேன், ராமரோட அருள் இது அப்படின்னும் தலைவர் வந்து ரொம்பவே உணர்வுபூர்வமாக பேசியிருக்காங்க அப்படிங்கிற தகவலும் வெளியாகிருக்கு. வரும் ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அயோத்தியில் தலைவரோட தரிசனமும் கிடைக்க போகுது அப்படிங்கிறது தலைவரோட ரசிகர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தியாக தான் இருக்கும்.